ஐயா பசு தமிழ் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கிரகங்களின் வக்ர காலகட்டங்கள் எவ்வளவு நாட்கள் இருக்கும், அது ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். முதலில் சனி பகவான் வக்ர காலகட்டங்கள் நூற்றி நாற்பது நாட்கள். அப்போ ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் வக்ரத்தில் இருந்தால் தற்போது கோச்சாரத்திலும் சனி பகவான் வக்ரத்தில் இருப்பதால் சில பலன்கள் மாறியும் சில பலன்கள் அவருக்கு யோகமாகவும் இருக்கும். அதனால வக்ர கிரகங்கள் ஒருத்தருடைய வாழ்க்கையை வெற்றியாக்கும் என்பார்கள். அப்ப வக்ர கிரகங்கள் காலகட்டத்தில் நாம் கவனமாக இருந்து செயல்பட வேண்டும். அடுத்து செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் வக்ரம் அடையும் காலகட்டங்கள் எழுபத்தைந்து நாட்கள். குரு பகவான் வக்ரமடையும் காலகட்டங்கள் நூற்றி இருபத்தி மூணு நாட்கள். அதுபோல் புதன் பகவான் வக்ரமடையும் காலகட்டம் இருபத்தி நாலு நாட்கள். அடுத்தது சுக்கிரன் வக்ரமடையும் காலகட்டங்கள் ஐம்பது நாட்கள். இந்த பஞ்ச கிரகங்கள், அதனால்தான் பழங்காலத்தில் குஜாதி ஐவர் என்பார்கள். அந்த குஜாதி ஐவர் என்று அழைக்கக்கூடிய இந்த ஐந்து கிரகங்களான செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு, சனி பகவான் இவைகள் மட்டுமே வக்ரமடையும். இவர்களுடைய வக்ர காலகட்டத்தில் ஜனன ஜாதகத்தில் வக்ரம் இருந்து கோச்சாரத்திலும் வக்ரம் அடையும் போதும் அந்த ஜாதகரின் செயல்பாடுகளில் கவனம் தேவை. என் இனிய பசு தமிழ் ஜோதிட நேயர்களே, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்கவும். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.